Welcome to Yasika Suriya channel. Yasika Suriya சேனலில் இன்றைக்கி நம்ம ஒரு வாழைப்பூ வடை தான் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான என்னென்ன பொருட்கள்லாம் பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் நான் வந்து கடலைப்பருப்பும் பாசிப்பருப்பு மட்டும்தான் போட்டிருக்கேன். இது துவரம்பருப்பு போட்டு ஒரு வாட்டி செய்வேன், பாசிப்பருப்பு ஒரு வாட்டி போட்டு செய்வேன். அதனால் நான் இன்றைக்கி கடலைப்பருப்பு நிறையாவும் பாசிப்பருப்பு கொஞ்சமாகவும் போட்டிருக்கேன். அப்புறம் வந்து இது வந்து வாழைப்பூங்க கொஞ்சமாக ஒரு ரெண்டு கைப்பிடி எடுத்து வச்சுருக்கேன் க்ளீன் பண்ணி. அப்புறம் வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லி, ரெண்டு பெரிய வெங்காயம், பச்சை மிளகா, அப்புறம் அரைச்சி அரைச்சி அந்த பருப்போடு அரைக்கிறதுக்கு வந்து சோம்பு, ரெண்டு வத்தல், நாலு பல் பூண்டு, கொஞ்சோண்டு தேங்காய், அப்புறம் உப்பு சேர்த்துக்கணும் தேவையான அளவு போட்டு அரைச்சிக்கணும். மொதல் வந்து நம்ம வந்து மொதல் வந்து இந்த மிளகா வத்தலை போட்டுக்கணும் மிக்சி ஜாரில். அப்புறம் வந்து பூண்டு, அப்புறம் சோம்பு, அப்புறம் தேங்காய் துருவல், அப்புறம் வந்து பருப்பு, எல்லா பருப்பையும் அதிலே போட்டுக்கலாம். இப்போ வந்து உடனே வந்து அந்த வாழைப்பூவை போட்டுறக்கூடாது. இதெல்லாம் ஒரு ரவுண்டு நல்லா இறுக்கமாக புழிஞ்சு பண்ணுங்கள். இல்லைன்னா உருண்டை வந்து தட்டை ஒழுங்காக வராது. அதனால் இறுக்கிய மட்டும் நல்லா புழிஞ்சு போடுங்க. வாழைப்பூ வந்து இப்போ போடக்கூடாது, கொஞ்சம் நேரம் கழித்து தான். நான் ஒரு நாலு சுற்று சுற்றிட்டு வந்து உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பாருங்கள், நைஸாக அரைக்கலை, ஒன்று ரெண்டுமா தான் அரைச்சிருக்கேன். ஒரு நாலு சுற்று சுற்று தான் சுற்றிருக்கேன். இந்த சமயத்தில் நீங்கள் வந்து இப்போ அந்த வாழைப்பூவை நல்லா போட்டு ஒரு மூணு சுற்று தான். ஆனால் வாழைப்பூ வந்து வெளியே தெரியணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இதோட டேஸ்ட் மொறு மொறுப்பாக நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ வந்து நான் வந்து ஒன்று ரெண்டாக அரைச்சிருக்கேன். இதுலேயே தெரியும் உங்களுக்கு குட்டி குட்டியாக பாருங்கள், இதெல்லாம் தெரியுதா? இப்படி தான் ஒன்று ரெண்டாக அரைச்சிருக்கேன். அந்த சமயத்தில் நம்ம வந்து இதில் கொஞ்சோண்டு மறுபடியும் கொஞ்சோண்டு சோம்பு போட்டுக்கணும். பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, வெங்காயம், கொஞ்சோண்டு சோம்பு எல்லாத்தையும் போட்டு பிசைஞ்சிட்டு காமிக்கிறேன். பாருங்கள், இப்போ நல்லா பிசைஞ்சிட்டேன். இப்படி போட்டால் முழுகணும், இல்லைன்னா ரொம்ப தண்ணியாக இருந்தால் இப்படி உழுகாது. இந்த அளவுக்கு இந்த பதம் போகும். இப்போ நம்ம அடுப்பில் எண்ணெயை காய வச்சு இப்போயே உப்பு எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. அப்படி உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சுன்னா மொதல் ஒரு உருண்டை போட்டு வடை தட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் இப்போ எது பத்தலையோ அதை பார்த்துட்டு போட்டுக்கலாம். அவ்வளோதான். இவ்வளோ தான் சிம்பிளான இருக்கும். இதில் உங்களுக்கு வந்து கடித்து சாப்பிட்றதுக்கு தேங்காய் பிடிக்கும்னா இதை வந்து பொடி பொடியாக தேங்காவை வந்து நல்லா பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ நான் எண்ணெய் காய வச்சு போட்டு காமிக்கிறேன். பாருங்கள், எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ ஒவ்வொன்றா போட்டுக்கலாம். வெந்தவுடனே காமிக்கிறேன். பாருங்கள், ஒரு நாலு வடை போட்டிருக்கேன். போட்டோடனே திருப்பி விடாதீங்க, ஒரு பக்கத்து நல்லா வேகட்டும். உடனே கரண்டி போட்டிங்கன்னா அம்புடுமே உடஞ்சிரும், கவனமாக பண்ணணும். இப்போ ஒரு சைடு வெந்துருச்சு. இப்போ மெதுவாக நம்ம திருப்பி போடலாம்.
பாருங்கள், இப்போ எல்லா வடையுமே நல்லா வந்துருச்சு. பாருங்கள், நல்லா இந்த பக்கத்து வந்துருச்சு. இனி இந்த பக்கத்து வேகணும். வெந்த பிறகு காமிக்கிறேன். பாருங்கள், நல்லா வந்துருச்சு. எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? இந்த மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye. பாருங்கள், வடை எவ்வளோ கிரிப்ஸியாக இருக்குன்னு. நான் இதை பிச்சு பார்த்தேன். பாருங்கள், வாழைப்பூ வடை எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்கள். வெளியே கிரிப்ஸியாகவும் உள்ளே எவ்வளோ சாஃப்டாகவும் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். வாழைப்பூ சாப்பிடாத பிள்ளைங்க கூட இந்த மாதிரி வடை செஞ்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிடும். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ம் நல்லா இருக்குங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். பாருங்கள், வெளியே எவ்வளோ கிரிப்ஸியாக இருக்குது, உள்ளே எவ்வளோ சாஃப்டாக இருக்கு பாருங்கள். நல்லா வெந்து குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாம். அந்த உள்ளே இருக்கிறத பார்த்து மிளகாலாம் பார்த்து கொடுங்க. நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது. என்னோடய சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.